வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் கூட்டங்களை புறக்கணிக்கும் பொன்சேகா. சுகாதார தொழிற்சங்கங்கள் நாளை முதல் வேலைநிறுத்த போராட்டம். நாட்டில் அதிகரிக்கும் நோய் சிறுவர்கள் தொடர்பில் விசேட வைத்திய நிபுணர் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஜேவிபியை சீனாவும் தென்கொரியாவும் அழைக்க வேண்டும், அமைச்சர் பந்துல கோரிக்கை. கச்சதீவு அந்தோனியர் ஆலய திருவிழாவிற்கு செல்லும் பக்தர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் அறிவிப்பு. ஜாலில் வாள்வெட்டு தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழப்பு. அதிக விஷத்தன்மை கொண்ட எறும்புகள் இலங்கை மக்களுக்கு ஏற்பட்ட பெற்று வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டங்களில் பங்கேற்பதை தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்கமுவ பிரதேசத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஐக்கிய விவசாயிகள் மாநாட்டிற்கு சரத் பொன்சேகாவிற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் அதனை தவறவிட்டுள்ளார். இதேவேளை கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் மனக்கசப்புடன் செயற்படும் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர் என்ற ரீதியில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அவருக்கு கீழே உள்ள ஏனைய உறுப்பினர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதில் பாரிய சிக்கலை எதிர்நோக்க நேரிடும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு மேலும் வலியுறுத்தியுள்ளது. எழுபத்தி இரண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் நாளை காலை ஆறு முப்பது மணி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளன. மருத்துவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர்களுக்கு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மேலதிக கொடுப்பனவு தமக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி எழுபத்தி இரண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் பல தடவைகளில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தன. இதனையடுத்து நிதி அமைச்சுடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததன் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் தற்போது நிலவும் மிகவும் வறண்ட காலநிலை காரணமாக தோல் நோய் அதிகரித்து வருவதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையானது சிறுவர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் உள்ள சிறுவர்களுக்கு கூட இந்த நாட்களில் குளிப்பதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். சிறுவர்களுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு தடவைகளாவது குளிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்றும், ஒருவருக்கு தோல் நோய் இருப்பின் காலையிலும் இரவிலும் சுமார் இருபது நிமிடங்களிலேனும் நீரில் இருப்பதன் மூலம் ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்றும் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். ஜப்பான், தென்கொரியா மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்க வேண்டும் என்று ஊடகத்துறை, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்தார். வெள்ளவாய பகுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்புடன் நாட்டின் பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மை அடைந்துள்ளது. முறையான மறுசீரமைப்புகளுடன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டுள்ளோம் என்பதை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருந்தனர். ஆனால் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேசிய தேர்தல்களில் அரசியல் வாக்குறுதிகளை அனைவரும் தவிர்த்துக் கொள்வது அத்தியாவசியமானது. இந்தியா, சீனா உள்ளிட்ட முன்னிலை நாடுகளுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை கைச்சாத்திட ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய எதிர்ப்பு கொள்கைகளை கடைபிடித்த மக்கள் விடுதலை முன்னணியினர் இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டமை வரவேற்கத்தக்கது. மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஜப்பான், தென்கொரியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு புனித அந்தோணியர் ஆலய திருவிழாவில் பங்கேற்கும் பக்தர்களுக்கான படகு சேவையானது எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஐந்து மணி முதல் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ் மாவட்ட செயலகம் விடுத்துள்ள அறிவிப்பில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஐந்து மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை கச்சத்தீவுக்கான படகு சேவையானது குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு ஆகிய இறங்குதுறைகளில் இருந்து முன்னெடுக்கப்படும். படகு சேவைக்குரிய ஒரு நபருக்கான ஒரு வழி பயண கட்டணமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அறவிடப்படும். வெளி மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் கடற்படை முகாம்களில் தொடர்பு கொண்டு உரிய கடற்பயண பாதுகாப்பு அனுமதியினை பெற்று குழுவாக இணைந்து படகில் பாதுகாப்பான முறையில் பயணிப்பதுடன் இருபத்தி மூன்றாம் தேதி பிற்பகல் ஆறு மணிக்கு முன்னதாக கச்சத்தீவை வந்தடைய வேண்டும். பக்தர்கள் தங்களுக்கு தேவையான உணவு மற்றும் குடிநீர் ஏற்பாடுகளுடன் வருகை தருதல் வேண்டும் என்றும் மதுபாவனை பொருட்கள் கொண்டு செல்லுதல் மற்றும் பாவித்தல் என்பன முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதென்றும் அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக சினிமா கலைஞர் நிகழ்வுகள் தொடர்பில் யாழ் தலைமைகள் கலந்து பேசி பொது முடிவெடுக்க வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். சினிமா ஒரு தொழில், அங்கே யாரும் கலை சேவை செய்யவில்லை. அது ஒரு பணம் புழங்கும் தொழில் என்பதால் தான் இன்று சினிமா பெரும் வளர்ச்சி அடைந்த தொழிலாகியுள்ளது. பணம் கொடுத்தால் சகார பாலைவனத்திலும் அவர்கள் ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். சினிமா பணம் கொளிக்கும் வியாபாரம் என்பதால் தான் பல புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் அதில் இருக்கின்றார்கள். கலைஞர்களை அழைத்தால் வருவார்கள், வர வேண்டாம் என்றால் வரமாட்டார்கள். இலங்கை வந்து செல்வது என்பது மிக பெரும் பணம் கொளிக்கும் முன்னணி வருவாய் இல்லை. பக்கத்தில் இருக்கும் நாடு என்பதால் சடுதியாக வந்துவிட்டு ஆடி பாடி நிகழ்வு நடத்தி போகலாம் என்று வருகின்றார்கள். இனி எம்பிகள், மாவட்ட செயலாளர், போலீஸ், யாழ் மாநகர சபை, சிவில் சமூகம் ஆகியோர் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் கூடி அமர்ந்து பேசி இப்படியான நிகழ்வுகளுக்கு விதிமுறைகளை அறிவிக்கலாம். முழுக்க முழுக்க ஏற்பாட்டாளர்களின் கைகளில் மட்டும் பொறுப்புகளை வழங்கிவிட்டு ஒதுங்க கூடாது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட எம்பிகளுக்கு மக்களின் பாதுகாப்பு தொடர்பில் பொறுப்பும் அதிகாரமும் உண்டு. ஆகவே இது தொடர்பிலும் அரசியல்வாதிகள், சிவில் சமூகத்தினரிடையே கலந்துரையாடல் நடக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக மக்களின் நிலைப்பாடு இதுவாகத்தான் இருக்குமானால் விடை சுலபமானது. யாழ்ப்பாணத்தில் இனிமேல் தமிழக சினிமா கலைஞர்களை கொண்டு இத்தகைய ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சிகளை நடத்தாமல் விடலாம் என்று தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போது போதைப் பொருட்களுக்கு ஏற்பட்டுள்ள பாரிய தட்டுப்பாடு காரணமாக போதை மாத்திரைகளை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தீவிர சோதனை நடவடிக்கையால் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதை மாத்திரைகளை பயன்படுத்தும் செயற்பாடு அதிகரித்து வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த நாட்களில் மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு போதை மாத்திரைகளை போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான பாடசாலைகளை அனுமதிப்பது தொடர்பான அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பின்படி புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் தரம் ஆறிற்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான மேன்முறையீடுகள் நாளை முதல் ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை ஆன்லைன் முறை மூலம் மேல்முறையீடுகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot M O V dot G O V dot L K ஊடாக அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் மூலம் அதிகபட்சமாக மூன்று பாடசாலைகளுக்கு மேல்முறையீடு செய்யலாம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அயலக தமிழர் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமானுக்கு தமிழக அரசு நன்றி தெரிவித்துள்ளது. புலம்பெயர் தமிழர்களின் கலை கலாச்சாரத்தை எடுத்துரைத்து அயலக தமிழர் மாநாடு வெற்றியடைய வழங்கிய ஒத்துழைப்புக்கு தமிழக அரசு இவ்வாறு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த மாநாட்டில் செந்தில் தொண்டமான் பங்கேற்று நிகழ்வை கௌரவப்படுத்தியமை மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. யாழ்போதனா வைத்தியசாலையில் கடந்த வருடம் மாத்திரம் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி பதிமூன்று பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். வாள்வெட்டு மற்றும் தாக்குதலுக்கு இலக்காகி கடந்த வருடம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பேர் யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் பதிமூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். தென்னை மரத்திலேறி தேங்காய் பறித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் மரத்திலிருந்து விழுந்து பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது தோட்டத்தில் உள்ள தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறித்துக் கொண்டிருந்த நான்கு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் மரத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக மெதகம போலீசார் தெரிவிக்கின்றனர். மெதகம பிட்டதெனிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தென்னை மரத்திலிருந்து தவறி விழுந்ததில் பலத்த காயமடைந்த அவர் மெதகம பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை மாவட்ட பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பாண்டிருப்பு கடற்கரையில் வயோதிபர் ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி நபர் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர் என்று சடலத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஐம்பது அல்லது ஐம்பத்தி ஐந்துக்கு உட்பட்டவராக இருக்க முடியும் என்று போலீசார் கூறினர். உயிரிழந்தவர் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அதிக விஷத்தன்மை கொண்ட முசுறு எறும்பு இனத்தினால் ஊவா, பரணக்கம, பம்பரப்பணு, கந்தை கும்பரு, கலம்ப உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வகை முசுறு எறும்புகள் கொட்டுவதால் தோல் நோய் கூட ஏற்படுவதாக கிராம மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த வகை எறும்புகள் மிளகு, தென்னை, பப்பாளி போன்ற தாவரங்களில் கூட்டாக வாழ்வதாக கூறப்படுகின்றது. இந்த எறும்பு இனம் தொற்று நோயாக மாறுவதற்கு முன் அவற்றை கட்டுப்படுத்த அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.